புதியதொரு காணொளியில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. சஞ்சித் என்ற ஒரு நண்பர் கவிதை கேட்டிருக்காரு, அவருக்காக கவிதை ஒன்று. பிரிவின் வலிகளில் நட்பு. விழிகளில் நீராக சொரிந்திடும் நம் நட்பின் நினைவுகள். விழிகளில் நீராக சொரிந்திடும் நம் நட்பின் நினைவுகள். கண்ணாடியைப் போல் நொறுங்கியது நம் நட்பின் கனவுகள். உந்தன் கைகோர்த்து நான் தொடர்ந்த பயணமதில், உந்தன் கைகோர்த்து நான் தொடர்ந்த பயணமதில் உன்னை தொலைத்த தருணமது, உன்னை தொலைத்த தருணமது. வைகறை பொழுதினில் மிளிரும் சூரியனாய் பிரகாசிக்க விரும்பிய வேளை, வைகறை பொழுதினில் மிளிரும் சூரியனாய் பிரகாசிக்க விரும்பிய வேளை, அணையும் மெழுகாய் அணைந்தது நம் பள்ளிப் பருவ நினைவுகள். அணையும் மெழுகாய் அணைந்தது நம் பள்ளிப் பருவ நினைவுகள். உன் மழலையது கேட்டு இன்புற்ற தருணம், உன் மழலையது கேட்டு இன்புற்ற தருணம். நீ இல்லாத இந்த தருணமதில் உன்னை காண தேடுது என் விழிகள். நீ இல்லாத இந்த தருணமதில் உன்னை காண தேடுது என் விழிகள். இரத்த நீர் சொரிந்தபடி, இரத்த நீர் சொரிந்தபடி.